எல்லாருக்குமே இந்த பூமியிலே சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ வேண்டும், ஒரு ஹாப்பி லைஃப் இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாருக்கும் விருப்பம். யாருக்குத்தான் இல்லை உலகத்தில் ஒரு அமைதியான, நான் என்ற சமாதானத்தில் மிக கவனம். எவ்வளவுதான் பிசாசு என்னை போட்டு துன்பப்படுத்தி கொண்டிருந்தால் அப்படியே சிரிச்சு போட்டு ஒரு பக்கம் அப்படியே திரும்பி பார்த்து கொண்டிருப்பேன். இதுதான் உண்மையான காரியமே. சமாதானமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை. இன்றைக்கு மனிதர்கள் எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, எவ்வளவு அதிகாரம் இருந்தாலும் சரி, எவ்வளவு சொந்த பந்தம் இருந்தாலும் சரி, அவருடைய உள்ளத்திலே சமாதானம் இல்லாவிட்டால் தேவஜனமே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதை நாங்கள் சத்தியத்தின்படி பார்க்கிறோம். ஆவியிலே விடுதலை. என்ன காரியமாக இருந்தாலும் நாங்கள் ஆவியிலே எந்த ஒரு நுகத்திலும் இணைக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. ஒரு விடுதலை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பூமியிலே அன்றாடம் எங்களுக்கு துக்ககரமான செய்திகள் தான் வந்து கொண்டிருக்கும். காலமே ஒளிமினோடு சொல்லுவாங்க, இன்றைக்கு சினோ கொட்டி கிடக்குன்னுவாங்க, அல்லது சொல்லுவாங்க இன்றைக்கு வெயில் கூடி போச்சு தண்டுவாங்க. ஏதாவது ஒன்று வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உலகத்திலே விஞ்ஞானம் சொல்கிறது, முதலாவது கடினமான உழைப்பு தேவை, அதற்கு ஏற்ற மாதிரி ஓய்வும் தேவை என்று சொல்லப்படுகிறது. ஆரோக்கியமான தூக்கம் எங்களை எப்படி பாதுகாக்கிறதா? இளமையாக வைத்திருக்க உதவி செய்கிறதா? நாங்கள் ஒழுங்கான ஒரு தூக்கம் இல்லாவிட்டால் எங்களுடைய முகங்களிலே சுருக்கங்கள் வந்து நாங்கள் விரைவாக பாட்டியாக போடுவோம், தாத்தாவாய் போய் விடுவோம் பார்ப்பதற்கு. ஆகவே தூக்கம் முக்கியமானது. அடுத்தது, தூக்கம் இல்லாட்டி என்ன நடக்குமா? அவங்க தானா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றாங்களாம். ஒழுங்காக தூங்குறார்கள், அமைதியாக அளவாக சிலிமா இருக்கணும், அப்படியா சாப்பிடுவார்கள். இங்க நாங்கள் அதனால உடல் நலம் பாதிக்கப்படாமல் பாதுகாக்க முடியும். நன்றாக சிரிக்க பழக வேண்டுமா? அது என்ன செய்யுமா? எங்களை இளமையை காக்க உதவுமா? இது விஞ்ஞானம் சொல்கிறது. நன்றாக சந்தோஷமாய் சிரித்து சந்தோஷமான மனுஷர்களோட பழக வேண்டும். சில பேர் எந்த நேரமுமே துக்கமான வார்த்தையை தான் சொல்லுவார்கள். எந்த நேரமும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஆப்பிரிக்காவில் ஒரு தான் கிணத்துக்கு விழுந்து செத்தான்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. அந்த செய்தி எங்களுக்கு தேவையா? உலகத்தில் ஒரு நாள் தானே நடந்து கொண்டிருக்கு. அதனால நாங்கள் கவனமாக இருக்கணும். ஆரோட பார்த்தால் சந்தோஷமா இருக்கிறதோ, ஆரோட நாங்கள் பேசினால் சந்தோஷமா இருக்கிறதோ, அந்த காரியங்களை தேடி பழகுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாப்பிடும் பொழுது பேச வேண்டாமா? ஏன்னா சாப்பிடுற சத்து சேராதான். இது விஞ்ஞானம் சொல்கிறது. உணவில் வண்ண வண்ண கறிகள் எல்லாம் இருக்கணுமா? அடுத்தது, எப்பவுமே சின்ன ஒரு மூமெண்ட், ஒரு அசை உடம்பில் இருக்கணும். படிக்கட்டில் ஏறி வாரது, சேர்ச்சுக்கு நடந்து வாரது, இந்த சின்ன சின்ன அசைவு ஒவ்வொரு நாளும் இருக்க வேணும். எந்த செயலில் ஈடுபட்டாலும் அதில் ரெண்டும் சேர்ந்து செய்ய வேணும். மனதும் சேர்ந்து செய்ய வேணும், உடலும் சேர்ந்து செய்ய வேணும். மனது ஈடுபட வேணும். இன்றைக்கு நாங்கள் வேண்டாம் என்று சொன்னாலும் சந்திராக்கா ஆறு சாமான் சாப்பாடு கொண்டு வந்தாலும் ஒவ்வொரு நாளும் இரவு அடித்து சொல்லுவா, நாளைக்கு என்ன கொண்டு வாரது, ஆறு சாப்பாடு. ஒரு நாள் முதல் நாளில் அவன் மூன்று நாளைக்கு முதலே கேட்பாங்க. மனமும் உடலும் அந்த சாப்பாடு சாப்பிட எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அதுதான் விஷயம். வீட்டில் நாங்களும் அதை மனமும் உடலும் இணைஞ்சு செயல்பட வேணும். அதுதான் எங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சிருக்கும், வெற்றியை தரும் என்று விஞ்ஞானம் சொல்கிறது. உடலுக்கு உடல் பயிற்சி போல மனதுக்கு தியான பயிற்சி அவசியம். அமைதியாக இருந்து பைபிள் வாசிக்கணும், அல்லது ஆத்தங்கரையில் இருந்து குவான மாதிரி பானஃப் ஆத்தங்கரையில் போய் மனுஷன் நெடுவான் பேச்சு விடக்கூடாது, அடிக்கடி போய் ஆத்தங்கரையில் போய் அமைதியாக இருக்கணும். அதுதான் விஷயம். அது அவசியமான விஷயம். எல்லாரும் செய்யணும், அதை கடைபிடிக்கணும். மனம் அழுத்தமாக இருப்பதை போல உணர்ந்தால் உடனே உங்களுக்கு பிடித்ததை செய்யணும். அது என்ன ஆண்டவற்றை பாட்டை கேட்கணும், பெர்க்ஸ்மேன் கேசட்டை மாற்றி John Jebaraj கேட்கணும். இப்போ அப்படியா? அதை தவிர பேர் ஆல்வின் தோமஸ் அப்படியா? ஏதோ மனசுக்கு பிடிச்சமானதை நாங்கள் ஈடுபடணும். அல்லது நல்ல சா சாப்பாடு ஒன்று செய்து புதுசாக ஒன்றை பார்த்து லேர்ன் பண்ணி செய்யணும். அடுத்தது, கடந்த காலத்தை மனதில் போட்டு வைப்பதை நிச்சயம் தவிர்க்க வேண்டும் என்று விஞ்ஞானம் சொல்கிறது. தேவையில்லாத காரியங்கள் குப்பைகள் எல்லாத்தையும் எடுத்து எறிஞ்சு விடணும். நிகழ்காலத்தில் மட்டும் கவனம் வைங்கள். இன்றைக்கு என்ன நடக்குது, நான் அன்றைக்கு படித்திருந்தால் அல்லது அப்படி செய்திருந்தால் இன்றைக்கு நான் இப்படி இருந்திருப்பேன் என்று நினைத்து யாரும் கவலைப்படக்கூடாது. என்றால் கவலையினுடைய பிரதானமான விஷயமே அப்படித்தான். ஏன் இந்த ஆளை கட்டினேன்னு சொல்லி இப்போ நினைக்கக்கூடாது, இந்த மனுஷியை கட்டினேன்னு யாரும் நினைக்கக்கூடாது, முடிஞ்சு ஃபேத்தி. அதனால இப்போ என்ன செய்யலாம் என்றதை தான் நாங்கள் நினைப்போம். ஏன்னா கவலை அப்படித்தான் எங்களை ஆட்கொள்கிறது. அது பிசாசு செய்கின்ற காரியம். நாங்கள் கவனிப்போம், எங்களுடைய மனதும் உடலும் நம்மிடத்திலே இருக்கிறது. ஆனால் நமக்கு வெளியிலே ஒரு காரியம் இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், ஒரு ஈர்ப்பு சக்தி இந்த பூமியை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. காந்த புலன் வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது எங்களுடைய மனதையும் அது எங்களுடைய சரீரத்தையும் கூட பாதிக்கிறது.
தாங்கள் பார்க்கலாம், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பாருங்க, பூமி நிற்கக்குள்ள அது பௌர்ணமி. ஏனென்றால் சூரியன் சந்திரன் முழுசா நிலவில பட்டு எங்களுக்கு தெரிக்கும், அது பௌர்ணமி, நாங்கள் முழு நிலான்னு நினைக்கிறோம். அடுத்தது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் நின்றால் சூரியனை மறைக்கும், அதனால அது அமாவாசை. இந்த இடத்துல இவைகள் எல்லாம் உங்களுடைய மனசையும் சரீரத்தையும் பாதிக்கிறது என்றது உண்மை, அது விஞ்ஞானம். இதெல்லாம் காந்த புலன்கள், அதனுடைய மாற்றங்கள், அதுதான் அதற்கான காரணங்கள். நாங்கள் இந்த நாட்களிலே பூமிக்கு அருகிலே சந்திரன் வந்து வரும் பொழுது கடல் அலைகள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் விஞ்ஞானம். அதனால தான் எங்களுக்கு தெரிய வேண்டும், ஒரு ஆள் ஒரே மூட்டோட எப்பொழுதுமே ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். மனிதர்களை வெளியிலே இருக்கிற வல்லமைகள் பாதித்துக் கொண்டிருக்கின்றன. இது உண்மை, இது விஞ்ஞானம், இது உண்மை. ஆனால் நாம் நீங்களும் பேலன்ஸாக இருக்கிறதற்கான காரியங்களை கவனிக்க வேண்டும். சரீர ரீதியாகவும் ஆவி ரீதியாகவும் நாங்கள் விடுதலையோடு நாங்கள் இருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான காரியம். மத்தேயு பதினேழு பதினான்கு பதினைந்தை கவனிப்போம்.
அவர்கள் ஜனங்களிடத்தில் வந்தபோது ஒரு மனுஷன் அவரிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, என் மகனுக்கு இரங்கும், அவன் சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான்.
இந்த இடத்துல பார்க்கிறோம், சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான். என்னது? சந்திரனால பிரச்சனை. என்ன பிரச்சனை? அமாவாசைக்கும் குழம்பு வரும், பௌர்ணமிக்கும் குழம்பு வரும். விஞ்ஞானத்தில் பார்க்கிறோம், அமாவாசையிலையும் பௌர்ணமியிலையும் மனுஷர்களால நித்திரை ஒழுங்காக கொள்ள முடியாது. இந்த நாட்களில அமைதியாக இருக்க மாட்டார்கள். இந்த நாட்களிலே அவர்களுக்கு அதிகூடின சந்தோஷம் அல்லது ஆழமான துக்கத்திலே போய் போய்விடுவார்கள் என்பதை விஞ்ஞானம் தெளிவாக சொல்கிறது. மருத்துவவியல் அதை உறுதிப்படுத்துகின்றது. சந்திர ரோகியாய் கொடிய வேதனைப்படுகிறான். பாருங்க, இந்த மனுஷனுக்கு எங்கால பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறார்கள். இவருக்கும் அமாவாசை பௌர்ணமியில தான் பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறார்கள். அடிக்கடி தீயிலும் அடிக்கடி ஜலத்திலும் விழுகிறான். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், இந்த மகனுக்குரிய பிரச்சனை சரீர ரீதியாகவும் வியாதி இருக்கிறது, ஆவிக்குரிய ரீதியாகவும் வியாதி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளப்பட வேண்டிய காரியம். இந்த சந்திர ரோகி வியாதி நான் உங்களுக்கு விளக்கப்படுத்தினது போல அமாவாசை பௌர்ணமியிலே சில பேருக்கு குழப்பங்கள் உண்டாகிறது. ஆனால் இது சாத்தானுடைய தந்திரம். இந்த இடத்துல இவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள் அந்த மகனுக்கு அதுதான் வியாதி என்று. அது உண்மை கிடையாது, இது பிசாசனுடைய தந்திரம்.
இந்த வியாதி பிசாசின் கிரியையே. அவன் ஜனங்களை திசை திருப்பி இந்த வியாதிக்கு சந்திரனே காரணம் என்று ஜனங்களை பொய்யாக நம்ப வைக்கிறான். பாருங்க, மூன்று சுவிசேஷத்துல இந்த சம்பவம், இந்த வியாதியினுடைய காரியம், இயேசுவினுடைய விடுதலையை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. நாங்கள் கவனிக்கலாம். மத்தேயு பதினேழு பதினாறு பதினேழு கவனிப்போம். அவனை
அவனை உம்முடைய சீஷர்களிடத்தில் கொண்டு வந்தேன், அவனை சொஸ்தமாக்க அவர்களால் கூடாமல் போயிற்று என்றார். இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசமில்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார்.
இப்பதான் இயேசு கிறிஸ்து மலையில போய் பீட்டரோடையும் யாக்கோபோடையும் யோவானோடையும் போய் மலையில் ஏறி மறுரூபமாகி எலியாவையும் மோசேயையும் காட்டி போட்டு வார. அப்ப எத்தனை பேர் இயேசுவோட போனவன்? மூன்று பேர் மேலே போட்டினான். மிச்சம் ஒன்பது எத்தனை பேர்? ஒன்பது பேர் கீழே நிற்கிறான். இந்த ஒன்பது பேராலேயும் மேலாம போச்சுது இவரை விடுதலையாக்குறதுக்கு. இதுதான் சீன். நாங்கள் சீனை யோசிக்குவோம். இயேசு எந்த பெரிய ஒரு சம்பவத்தை காண்பிச்சுட்டு வார, இவங்க என்னடா பூமியில இருக்கிற மனுஷன் விடுதலையாக்க இல்லாம இருக்கிறாங்க. அதுதான் இயேசுவுக்கு அந்த கோபம். நாங்க பார்க்கணும் சூழ்நிலை. இயேசு ஏன் கத்துற? அவர் பரலோகத்தினுடைய தரிசனங்களை கொண்டே காண்பித்துட்டு வருகிறார். இங்கே பூமியிலே இவர்களாலே இவர்களை விடுதலையாக்க முடியல. தேவ ஜனமே, நானும் நீங்களும் மாறணும். நானும் நீங்களும் பெரிய காரியங்களை கர்த்தருக்காக செய்ய நாங்கள் பிரயாசப்பட வேண்டும். ஒரு உன்னதமான காரியங்களை குறித்து அந்த தரிசனத்தோட வாழ வேண்டும் பிரியமானவர்கள். அப்பொழுதுதான் எங்களால் இந்த காரியங்களை செய்ய முடியும். எது வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எது வரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையா இருப்பேன். நாங்கள் கவனிக்கலாம், ஒரு அப்பா எழுந்து நடக்கிற ஒரு குழந்தைக்கு அப்பா பக்கத்துல கையை பிடிச்சு விழுந்துடாமல் பார்த்துக் கொள்றது ஓகே. எத்தனை வருஷம் எத்தனை காலம் இந்த காரியத்தை செய்வது? அப்பா பிள்ளை எழுந்தல்லவா நடக்க வேண்டும், நடக்க பழகினால் செல்வதாய் அல்லவா நடக்க வேண்டும். அதனாலதான் அவர் கோபப்படுகிறார். விசுவாசம் இல்லாத மாறுபாடு உள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாக இருப்பேன். ஏன்னா சின்ன பிள்ளைக்கு பொறுமையா இருக்கலாம், ஆனா நடக்க பழகினா பிறகு அப்ப இன்னும் வளர விட்டால் அதுதான் அவருடைய கோபத்தினுடைய காரியம். கவனிப்போம் பதினெட்டாம் வசனத்தை.
இயேசு பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான்.
இப்ப இயேசு கிறிஸ்து யாரை விடுதலையாக்குகிறார்? பிசாசை அதட்டினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இருந்து கதையாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆஹா, அமாவாசையில் என்ன நடக்கிறது, ஆஹா, பௌர்ணமியில் என்ன நடக்கிறது, இயேசு கதையாக கேட்கிறார்.
பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான். கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆமென். இந்த காரிய காரண காரியங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வல்லமையாய் நானும் நீங்களும் ஊழியம் செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற காரியம். இயேசு கிறிஸ்து கிளீன இவங்களை பார்த்து கோபிச்சுட்டு வியாதிப்பட்ட மகனை ஒரு நொடியில அவர் விடுதலையாக்குகிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து தெளிவாக ஒரு சத்தியத்தை அறிந்திருக்கிறார். பிசாசு கிரியை செய்கிறான். சந்திர ரோகி என்று இவர்கள் சொல்லுகிறார்கள், அமாவாசை பௌர்ணமி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இயேசுவுக்கு தெரியும் பிசாசு கிரியை செய்கிறது. அதை என்ன செய்கிறது? தீயிலும் ஜலத்திலும் அவனை மூழ்கடித்து எப்படியோ கொலை செய்துவிட வேண்டும் என்று அவன் நினைக்கிறான். அவன் கொல்லவும் திருடவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் அல்ல என்று வேதத்திலே பார்க்கிறோம். தேவ ஜனமே, பிசாசனுடைய காரியங்களை நாங்கள் தெளிவாக அடையாளம் காணலாம். ஒரு கடிந்து கொள்ளுதல் இயேசுவின் நாமத்தினாலே முடிஞ்சு போகுவான். இதுதான் அந்த காரியம். இதுதான் அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய விடுதலைக்கான காரியம். இந்த இடத்திலே பார்ப்போம் பத்தொன்பதாவது வசனம். அப்பொழுது
சீஷர்கள் இயேசுவிடத்தில் த- தனித்து வந்து அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று கேட்டார்கள்.
கேள்வி கேட்கிறது நல்லது. இயேசுவோட வந்து கேட்டாங்களே, கண்ணை மூடி முழிக்கிற ஒரு நொடியில இயேசு பிசாசை அதட்டினார், விடுதலை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அவங்க கேட்கிறாங்க, நாங்கள் ஒன்பது பேர் சேர்ந்து நின்று ஜெபி ஜெபி என்று ஜெபிச்சோம், ஏன் ஆண்டவரே இது என்னால் முடியாமல் போய்விட்டது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இது முடியல? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில தீராத பிரச்சனைகளுக்கு பிசாசு காரணம் என்பதை மறந்து போகக்கூடாது. நீண்ட காலமான வேதனைப்படுத்துகிற காரியங்களுக்கு பிசாசு காரணம் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆண்டவரை மறுதலிக்க செய்கிற காரியங்களுக்கு பிசாசு காரணம் என்பதை மறந்து போகக்கூடாது. நானே வாழ்கிறேன் என்று சொல்லி, நானே இந்த பூமியிலே பிறந்தேன் என்று ஒரு உணர்வு, ஒரு வேதனை வருகிறது என்றால் நமக்கு தெரிய வேண்டும், அது பிசாசு கொண்டு வருகிற காரியம் என்று. அதனாலே நாங்கள் பிசாசை கடிந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே அந்த காரியங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று மறந்து போகக்கூடாது. அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று கேட்டார்கள். இந்த இடத்துல கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, சிறைச்சாலையிலே நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த பொழுது எனக்கு அருகிலே ஒரு சகோதரன் இருந்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்.
அப்பொழுது நான் தரிசனத்தை காண்கிறேன். இந்த சகோதரனிலே பிசாசு இருக்கிறது என்பதை நான் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்துகிறார். அப்பொழுது நான் ஜெபம் பண்ணினேன். இப்ப என்ன சங்கடம் என்று சொன்னால், சிறைச்சாலையிலே நாங்கள் பிசாசை துரத்தும் பொழுது அவர்கள் கத்தி கூக்குரல் என்றால் எங்களுக்கு ஏற்கனவே ஜெபிக்கிறதுக்கு பிரச்சனை, வேறு இதுவும் வர தலைவிரி என்று சொல்லி நான் ஜெபம் பண்ணிட்டு நான் அந்த சகோதரனோடு ஒன்றும் பேசல, நான் வந்துட்டேன். வந்த பின்னர் அந்த சகோதரன் அடுத்த நாள் அடுத்த நாள் புலம்ப துவங்குகிறார். அதுவரை ஒருத்தருக்குமே தெரியாது. அந்த அழகாக பாட்டெல்லாம் படித்து ஜெபம் பண்ணி செய்வார். அடுத்தடுத்த நாள் எல்லாருடையும் போய் முரண்பட துவங்குகிறார். அப்பொழுது நான் கூட என்னோட ஜெபிக்கிற பிள்ளைகளை சேர்த்து சொன்னேன், ஆண்டவர் எனக்கு முந்தின நாளே சொல்லிட்டார், அவர் பிசாசு கட்டில இருக்கிறார், அவருக்கு இப்போ ஒன்றும் விளங்காது, நாங்கள் ஜெபம் பண்ண வேணும் என்று சொல்லி. அப்பொழுது திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் ஆகிறது. அவருடைய குழப்படி எல்லா இடத்திலையும் சண்டை சச்சரவு நடக்கிறது. சனிக்கிழமை வந்துட்டு ஆண்டவர் சொன்னார், நாளைக்கு நீங்கள் பிசாசு துரத்த வேண்டும் என்று சொல்லி சொன்னார். அப்பொழுது ஆண்டவர் எனக்கு சொன்னார், நீ இன்ன இன்ன காரியத்தை செய். இன்னொரு சகோதரனுடைய பேரை சொன்னார், அவருடைய சொல்லு இன்ன காரியத்தை செய் என்று சொல்லி. அப்பொழுது சிறைச்சாலையிலே ஆண்டவர் சொன்னது போல நாங்கள் ஆண்டவரே அந்த பாட்டை எனக்கு தந்தார். இந்த ஃபாதர் பேர்ஸ்மன்ற பாட்டு, கட்டப்பட்ட மனிதர்கள் எல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும், அந்த பாட்டை படிக்க சொல்லி பாருங்க. ஆவியானவர் எப்படியெல்லாம் ஆலோசனை சொல்றார். அப்படியெல்லாம் அந்த பாடலை நாங்கள் எல்லாரும் ஆயத்தப்படுத்தி எல்லாரும் படித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த சகோதரன் கத்துகிறார், பிளத்து குளறுகிறார், உருள்கிறார், பிறழ்கிறார். அவளை தொடங்கிட்டு அவங்க எல்லாரும் வந்து நாங்கள் ஜெபிக்கிற இடங்களுக்குள்ளால பார்க்க துவங்கிட்டாங்க. ஆனால் எங்கள் ஒருத்தருக்கும் அது தெரியாது. எங்களுக்கு நேரம் நாங்கள் உண்மையில பரிசுத்தாவிலே நிரம்பித்தான் நாங்கள் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது கர்த்தர் எனக்கு சொன்ன மாதிரி, இயேசுவின் நாமத்தினாலே பிசாசை உன்னை கட்டுகிறேன் என்று. நாங்கள் கட்ட வேணுமா, கட்ட வேணுமா, கட்ட வேணுமா? பாருங்க விஷயத்தை. கட்டுகிறேன் என்று சொன்ன பொழுது அவர் சத்தம் போடுறது அடங்கியது, அவர் கூக்குரல்கிறது அடங்கியது, உருண்டு பிறழ்கிறது அடங்கியது. ஆனால் பிசாசு இருக்கிறது அவருக்கு கட்டி இருக்கிறோம், அவ்வளவுதான். அடுத்த நொடியிலே நண்பனுக்கு ஏற்கனவே சொல்லி வைத்தது போல சொன்னேன், இப்பொழுது பிரதர் இயேசுவின் நாமத்தினால நீங்கள் பிசாசை கட்டவிழ்த்து துரத்தி விடுங்கள் என்று ஏற்கனவே பேசி வைத்திருந்தது போல, ஆவியானவர் எனக்கு சொன்னது போல அந்த சகோதரனுக்கு சொல்லி தொடர்ந்து பாடலை படித்துக் கொண்டிருந்தோம். அப்பொழுது அந்த சகோதரன் பரிசுத்த ஆவியிலே நிரம்பி இயேசுவின் நாமத்தினாலே உன்னை கடிந்து கட்டவிழ்த்து உன்னை வெளியேறும்படி கட்டளை கொடுக்கிறேன் என்று அவர் சொன்ன பொழுது அந்த சகோதரன், ஓ என்னுடைய கை கை என்று கத்தினார், கால் கால் என்று கத்தினார். அப்படியே அவருடைய சரீரத்தில் இருந்து அந்த வல்லமை வெளியிலே போன பொழுது அந்த இடமெல்லாம் நாறினது பிரியமானவர்களே. கெட்ட நாற்றமாக அந்த இடம் அறை முழுவதும் பரவி இருந்தது பிரியமானவர்களே. அப்படியே அவர் அமைதியாக இருந்த பின்னர் எழுந்து தண்ணீர் குடித்தார், விடுதலையானார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். பிசாசுகளை துரத்துவது ஆண்டவருடைய கிருபை. பாருங்க, இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? நான் யாருடைய பலத்தில் செய்கிறேன் என்று தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்தினேன் என்று சொன்னார். இன்றைக்கு நாங்கள் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் அதுகளை செய்ய வேண்டும். இப்பொழுது இவர்கள் வந்து கேட்கிறார்கள், ஏன் எங்களால் முடியவில்லை என்று. கவனிப்போம், மத்தேயு பதினேழு இருபது.
அதற்கு இயேசு, அவி அவிசுவாசத்தினாலே தான். கடுகு விதையளவு விசுவாசம் கடுகு கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களாலே கூடாத காரியம் ஒன்றும் இராது. இது மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், இயேசு சொன்ன முதலாவது பாயிண்ட் அவவிசுவாசம். என்ன நடக்கிறது? பிள்ளையை கொண்டு வராங்க, இவங்க பார்க்கிறாங்க, பிறழ்றார், உள்றார், ஒழும்புறார். இந்த காட்சிகளை பார்த்து இவங்களே யோசிச்சுட்டாங்க, ஆஹா இவங்களால இயலாது. விசுவாசம் என்றது வேற, செயல்பாடு என்றது வேற. விசுவாசம் என்றது நாங்கள் மோட்டார் ரோட்டில் போய் கொண்டிருக்கக்குள்ள பெட்ரோல் முடிஞ்சாலும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய, நான் டிக்கெட்டை காட்டுக்குள்ள நிற்கிறேன், எனக்கு உதவி செய்யும் என்றால் பெட்ரோலும் இல்லை தண்ணியும் இல்லாமல் அது ஓடுறதுதான் விசுவாசம். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். அதுதான் விசுவாசம். மாமிசத்தில் அறிவில முடியுமான காரியம் அல்ல விசுவாசம், அதை விட மேலானது. கடுகளவு விசுவாசம் என்றது எங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் இருக்க வேண்டிய ஒரு காரியம். கடுகளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் இந்த மலையை பார்த்து, இயேசு கிறிஸ்துவினுடைய ஒப்பீட்டை கவனித்து பாருங்கள். கடுகு மலை. கடுகளவு விசுவாசம் நமக்குள்ள இருந்தால் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்லுகிறது, அப்புறம் போ. உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. நாங்கள் இவ்வளவு நாளும் பார்த்து நாங்கள் எப்படி தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று பார்த்து நாங்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? சீஷர்கள் இந்த ஒன்பது பேர் பரிதாபமாய் நிற்கிறார்கள். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லாது. கரங்களை தட்டி இயேசுவை மகிமைப்படுத்துவோமா? ஆமென், ஆமென். உங்கள் எல்லாருக்கும் அந்த வரம் வேண்டுமா இருந்தால், ஆண்டவரை நான் விடுதலையாக்குகிற டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி செய்ய விரும்புகிறேன். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்புங்கப்பா. எனக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்கள் கேட்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த அழைப்பு இருக்கிறது. இதுதான் இந்த காரியம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு உண்மையா பகடி சொல்லலை, பொய்யுக்கு சொல்லலை, சும்மா சொல்லலை, மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கடுகளவு விசுவாசம் ஒரு மலையை பார்த்து கொமாண்ட் பண்ணினால் அது என்ன செய்யுமா? Faith can move mountains. அது என்ன செய்தான்? அதை அசைக்கத்தக்கதாய், இடம் மாற்றத்தக்கதாய் இருக்கும். பிரியமானவர்களே, பயப்படாதீங்க. நம்முடைய வாழ்க்கையில மலை போல பிரச்சனைகள் எப்படியும் இருக்கலாம், நெருக்கங்கள் இருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்திலே ஆண்டவர் அதை இடம் மாற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். நானும் நீங்களும் கட்டுகளவு விசுவாசத்தை கொண்டிருக்க வேண்டும். இந்த பட்டணத்துக்கு வந்து வேலையும் இல்லை, வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை, மாறி வந்த நான் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. வீடு எடுக்கல, வேலையால நிப்பாட்டிட்டாங்க. ஆண்டவர் சொன்னார், போ, இத்தனாவது கட்டிடத்தில் போய் முறைப்பாடு செய்யல. நான் போனேன், டேர்மின் இல்லாமல் செய்யலாதனார்கள். ஆனால் போனேன், சந்தித்தேன். கர்த்தர் ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த பட்டணத்தில் என்னை பதிவு செய்தார். பிரியமானவர்களே, வேலை இல்லை, வீடு இல்லை, ஆனால் கர்த்தர் பதிவு செய்தார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென். காரணம் விசுவாசம். என்னை அழைத்த தேவன் என்னை கைவிட மாட்டார். அதுதான் விசுவாசம் பிரியமானவர்களே. அந்த விசுவாசத்தோடு நானும் நீங்களும் ஓட வேண்டும். அன்றாடம் வாழ்க்கையிலே நாங்கள் இந்த மலைகளை போன்ற பெரிய காரியங்களை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் அவைகளை பெயர்ந்து போகத்தக்கதாக செய்ய தேவன் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். என்னிடத்திலும் உங்களிடத்திலும் தேவன் கேட்கின்ற காரியம் அந்த கடுகளவு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கள். அந்த விசுவாசத்தை வைத்து கட்டளையிடுங்கள் என்று சொல்கிறார். ஆமென். கட்டளையிடுங்கள். அதுதான் ஆவியானவருடைய நாளிலே நமக்கு கற்பிக்கின்ற காரியம். அந்த கடுகளவு விசுவாசத்தை கொண்டு மலையை பெயர்க்க என்னாலும் உங்களாலும் கூடும். அதைத்தான் ஆண்டவர் நமக்கு கற்பிக்கிறார். மத்தேயு பதினேழு இருபத்தி ஒன்று.
இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்றெவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார்.
இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிற காரியம், எத்தனையோ காரியங்களை அவங்க பார்த்துட்டாங்க, ஆனா இந்த பிசாசை துரத்த முடியலை என்று வந்து சொல்றாங்க. இப்ப இயேசு கிறிஸ்து முதலாவது பாயிண்ட் சொன்னார் அபவிசுவாசம் என்றார். இரண்டாவது பாயிண்டை சொல்லுகிறார் ஜெபம் உபவாசம். ஜெபம் உபவாசம். இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் ஃபாஸ்டிங் இருந்தார். பிசாசு தொந்தரவு கொடுத்ததா இல்லையா? பிசாசு யுத்தம் பண்ணும் பிரியமானவர்களே. யார் யார் உபவாசித்து ஜெபிக்கிறார்களோ அவர்களோட பிசாசு அனுதினமும் யுத்தம் பண்ணிக்கொண்டே இருக்கும். அப்படியே தூச போல அப்படியே தட்டி போட்டு போய்கொண்டே இருக்கும். பிசாசு எப்பொழுதுமே அலட்டி கொண்டுதான் இருக்கு. பிசாசு எப்பொழுதுமே காதுல பேசிக்கொண்டுதான் இருக்கு. பிசாசு எப்பொழுதுமே ஒரு தவறான தரிசனத்தை பேசிக்கொண்டுதான் இருக்கும். நானும் நீங்களும் மிக தெளிவாக பிசாசை எதிர்த்து நிற்க வேண்டும் பிரியமானவர்கள். அதற்கு உதவி செய்வது ஜெபமும் உபவாசமும். இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம். நானும் நீங்களும் இந்த ரெண்டிலே ரெண்டையும் நாங்கள் செய்யாத பிள்ளைகளாக இருந்தால் சபையில இருந்து பிரயோஜனம் இல்லை. எப்போ ஒரு நாளைக்கு மாசத்திலேயோ வருஷத்திலேயோ வாரத்திலேயோ நாங்கள் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ண வேண்டும் பிரியமானவர்களே. இந்த காரியத்தை நாங்கள் செய்ய வேண்டும். என்றால் இது ஆவிக்குரிய யுத்தம். இந்த பூமியில சுற்றி பாருங்க, எல்லாம் கெட்டு போய் கிடக்கிறது. அது எங்க உள்ளங்கையில இருக்கிறது, போன்ல எல்லாம் கிடக்கு. தேவ ஜனமே, எங்களுக்கு உதவி செய்கிறது இந்த உபவாசமும் ஜெபமும். மறந்து போகாதீர்கள். அதனால் தான் எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் ஏதோ ஒரு நாளை நியமித்து ரெகுலர் மேசிக்காக ரெகுலராக நாங்கள் ஜெபத்தை செய்ய வேண்டும், உபவாசத்தை செய்ய வேண்டும். மறக்கக்கூடாது. நாங்கள் சினிமா இருக்கிறதுக்காக உபவாசம் இருந்தால் அதுக்கு கர்த்தர் பொறுப்பு கிடையாது. உபவாசம் இருந்து தேவ சமூகத்தில் ஆடி பாடி ஜெபம் பண்ணி தேவனோடு நாங்கள் உறவாடும் பொழுது ஆண்டவர் நம்மோடு பேசுவார், நம்மை பலப்படுத்துவார். ஆகவே பிசாசு அன்றாடம் நம்மோடு போராடி கொண்டிருக்கிறது. பிள்ளைகளை கூப்பிடுவோம். நானும் நீங்களும் இயேசுவின் நாமத்தினாலே ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். எழுந்து நிற்போம், நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஐயா, நாங்கள் சில காரியங்களை பார்த்து உலகத்தார் சொல்வதை கேட்டு நாங்கள் ஏமாற்றம் அடையாதபடி, சந்திர ரோகியாய் அவர் துன்பப்படுகிறார் என்று சொல்வதை அவர்கள் கேட்டு அவவிசுவாசமாய் அதை துரத்த முடியாமல் சீஷர்கள் இருந்தது போல இருக்காதபடி ஆண்டவரே, கொண்டு ஆண்டவரே, கடுகளவு விசுவாசத்தை கொண்டு ஆண்டவரே. ஐயா, நாங்கள் மலையை பெயர்க்கத்தக்கதாய் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த விசுவாசத்தை வர்த்திக்க செய்யும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
இனிமேல் நம்முடைய சபையிலே உள்ள பிள்ளைகள் பிசாசோடு போராடுவதில்லை. ஆண்டவரே, அவனை எதிர்த்து ஒரே தடவையிலே அவனை துரத்தத்தக்க வல்லமையும் கிருபையும் நம்முடைய சபையில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கட்டளையிடும்படி, அனுக்கிரகம் செய்யும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவர், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெயமெடுக்க கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வந்து பாருங்கள்.
ஆசீர்வாதம் நிரம்பி வழிந்தோடும்.
Come and see.
நம் கண்ணீர் யாவையும் இயேசு துடைத்திடுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார்.
Jeh Mission Church, Mooshüslistrasse zweiunddreissig, sechs null drei zwei Emmen, Luzern.
எனக்காக யுத்தம்
அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே மகிமை. அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே கனமும். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே துதிகள். அல்லேலூயா அல்லேலூயா அவருக்கே புகழ்ச்சி.
என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எழுந்தருள்வார். எனக்காக யுத்தம் பண்ணுவார்.